2 நாளாக புயல் வருது, மழை வருது, காத்தடிக்குதுன்னு கிளப்பிட்டு இருக்கீங்க. ஆனால் மழையும் அடிக்கலை, வெயிலும் அடிக்கலை. உண்மையான புயல் 1ஆம் தேதி நைட்டு வரும், 2ஆம் தேதி வந்து கமலாலயத்துக்கு வரும். அப்போ திமுக திணறும், அதிமுக அலறும். அப்படியே ஊபிஎஸ்ங்களுக்கெல்லாம் திண்டாட்டம், எங்கள் பாஜகக்கெல்லாம் அப்படியே கொண்டாட்டமாக இருக்கும் எங்கள் அண்ணன் வந்து இறங்கும்போது. அரசியலே ஒரு புதிய பரிமாணம் தான் வந்து எங்கள் அண்ணா படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றாரு. பிட்டு அடிச்சுட்டு வரல, படிச்சுட்டு. இந்த அக்கா சுந்தரவல்லி வேற ஆனா உடனே நான் வம்புக்கெடுத்து வம்புக்கெடுத்து அண்ணாமலை அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன தகுதி இருக்குன்னு. என்ன தகுதி அண்ணாமலை அண்ணனுக்கு இல்லை சொல்லு பார்க்கலாம். அவர் தமிழன். அவங்க அப்பா அரவக்குறிச்சி, அவங்க அப்பா பேர் குப்புசாமி. அண்ணாமலைனா படித்தவர், படித்து ஐபிஎஸ் ஆனவர். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடிய ஒருத்தர். மனைவி, துணைவி, இணைவி அப்படியெல்லாம் வச்சில்ல. அப்பெல்லாம் திருட தெரியாது, உருட்ட தெரியாது. இதை விட ஒரு என்ன தகுதி வேணும்? தொண்டனை முன்னாடி அனுப்பிச்சிட்டு கரெக்டாக போறானா பின்னாடி நின்று பார்க்குறவன் தான் தலைவன். தொண்டனுக்கு பின்னாடி போய் ஓடி ஒளிகிறவன் தலைவன் கிடையாது. நாங்களாம் இவ்வளோ தைரியமாக எங்கள் முகத்தை காட்டி பேசுகிறோன்னா அண்ணன் சிங்கம் அப்படியே அண்ணாமலை இருக்கிறாருன்ற ஒரு தைரியத்தில் எந்த பொறுப்புமே இல்லாமல் அண்ணாமலைக்காக வேலை செய்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. இந்த மாதிரி வேற யாராவது ஒரு கட்சியில இருந்து சொல்ல முடியுமா, நாங்கள் பொறுப்பே இல்லாமல் இந்த தலைவருக்காக வேலை செய்கிறோன்னு? இதுதான் பாஜக. போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். சும்மா கமாண்டு போடுறதுக்கு வந்துடுது. மெசேஞ்சரில் நம்பர் கிடைச்சா நம்பரில் நான் என் நம்பரே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஒரு 50 ஃபோனு. உனக்கு யாருன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமானா யாருன்னு உனக்கே உனக்கு தெரியல, நான் எனக்கு எப்படிடா தெரியும்? சும்மா போன போட்டு போன போட்டு. நீங்கள் மதுரைக்காரங்கன்னா நாங்களும் மதுரைக்காரங்க தான். போய் வேலை இருந்தால் பாருங்கள், போங்க அங்கிட்டு.